இந்த பிரச்சனை வந்துங்க எம்பி எலெக்ஷன் எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு முன்னாடியே எங்கள் அண்ணன் மேலே ரொம்ப இதாக இருந்தாங்கங்க. அதனால வந்து அவரு போட விரோதத்தை வந்து எங்கள் சின்ன அண்ணனையும் எங்கள் அண்ணன் வீட்டு பசங்களை எல்லாம் வீடு பூந்து அடித்தாங்க. அந்த சதீஷோட ஆளுங்க எல்லாம் ஒரு பத்து இருபது பேர்
ஒரு கூலிப்படை கூலிப்படை
கூலிப்படைங்க. இந்த பக்கம் ஒரு வண்டியில் ஒரு பத்து பேர், இந்த பக்கம் வண்டியில் பத்து பேர் வந்து கையை இப்படி பின்னாடி பிடிச்சிக்கிட்டாங்க. பேசுகிற மாதிரியே பேசி பிடிச்சி நல்லா அடி அடின்னு ரெண்டா பேர்த்த அடித்து போட்டாங்க. எங்கள் அண்ணனை, பெரிய அண்ணனையும் அண்ணன் வீட்டு பையனையும் அடித்து போட்டு நாங்கள் கேஸ் கொடுத்துட்டோம். கேஸு கொடுத்து எஃப்ஐஆர் போட்டாச்சு. அந்த அடித்த பசங்க காலேஜில் படிக்கிறாங்க, நீங்கள் வாபஸ் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி அந்த கேஸை வாபஸ் வாங்க வச்சாங்க. அதுக்கப்புறம் மாரியா கோயிலில் எங்கள் அண்ணங்கிட்ட பிரச்சனை வந்துச்சு. கோயிலில் க விழா நடத்தக்கூடாது அப்படின்னுட்டு மண்டபம் கட்டணும்னு அவர் ஆசைப்பட்டார், கோயில் கட்டணும்னு ஆசைப்பட்டார். அதெல்லாம் நடத்தக்கூடாதுன்னு இவனுங்கெல்லாம் சதி பண்ணி அவர் இது ப பிரச்சனை பண்ணினாங்க. கோயில் விஷயமா கேஸ் போட்டாங்க அண்ணன் மேலே. அதிலிருந்து வெளியே வந்துட்டார். அதுக்கப்புறம் வந்து ரோடு வீட்டுக்கிட்டே குலாளர் மண்டபம்னு இருக்குங்க. அந்த வீட்டு ரோடு மேடு போட்டுனாங்க. அதுக்கு ஒம்பது மணிக்கு இப்படி ரோடு ப மேடு பண்ணுறீங்களே, சனங்க எப்படி நடந்து போவாங்கன்னு கேட்டாங்க. அவங்கெல்லாம் ஒரு பத்து பேர் அடிக்கிறதுக்கு அந்நேரத்தில் வந்துட்டாங்கங்க. நாங்களும் அந்த வீதியிலே தான் இருக்கிறோம், எங்களுக்கு தெரியல. எல்லாம் வந்து அப்புறம் கட்சிக்காரங்கெல்லாம் அந்த வாட்டி ஓடி போயிட்டானுங்க. திருப்பி ஆபீஸுக்கிட்டேயும் அதே மாதிரி டிச்சுக்கு போடுற போது ஏன் இப்படி ரோடு போடுறீங்க, உன்னை கொல்லாத விடமாட்டேன் அந்த சதீஷுங்கிறவன் இப்போ ஒரு மாதத்துக்கு முன்ன உன்னை கொல்லாத விடமாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க.
கவுன்சிலர் மன
முடிச்சு கட்டிட்டாங்க. அந்த வார்டு கவுன்சிலருங்க, கவுன்சிலரோட ஒய்ஃப் புருஷன்
கவுன்சிலர் புருஷன் புருஷன்
திமுக கட்சிக்காரங்க.
டிஎம்கே தனலட்சுமி.
அவர் வந்து ஒரு நம்பர் லாட்டரி சீட்டு விற்கிறாங்கங்க. அந்த வார்டு ஃபுல்லுமே கஞ்சா விற்கிறாருங்க. அந்த க எங்கள் வீட்டுக்கிட்ட சுற்றிலும் சாராய பாட்டிலுங்க, வீட்டு வீட்டுக்கு சாராயம் விற்கிறாங்க. எல்லாமே போலீஸ் வந்து லஞ்சம் வாங்கிட்டு என் கண்ணார பார்த்துருக்கிறேன், கை கொடுத்துட்டு போகிறாங்க அவனுங்களுக்கு, கேடிங்களுக்கு. இதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது அங்கே ரெண்டு வருஷமா. நேற்று தொடர்ந்து இந்த இந்த பிரச்சனையினால தாங்க அவர் என்னைக்கு ஒண்டியா வருவார், போட்டு தள்ளலான்னு போட்டு தள்ளிட்டானுங்க.